அத்தியாயம் முப்பத்தி ஒம்பது. பாம்புகளா? பல்லாயிரக்கணக்கிலா? கிராமமெங்கும் ஊறுகின்றனவா? இப்படி ஒரு செய்தி இதுவரை நான் கேள்விப்பட்டவே படவே இல்லையே, ஏன் என்னிடம் சொல்லவில்லை? அவர் வேகமாக திரும்பி பஞ்சவன்மாதேவியை பார்த்து கேட்டார். பஞ்சவன்மாதேவியும் இந்த செய்தி தனக்கு அதிசயம் என்பது போல் முகம் வைத்து கொண்டு ஊர் மக்களை உற்று நோக்கினாள். யார் முகமும் தெரிந்தது போல் படவில்லையே என்று கூர்ந்து கவனிக்க, அவள் கவனிப்பதை பார்த்துவிட்டு கிராமத்து வாசிகள் இலசுகளை தள்ளிக்கொண்டு முன்னே வந்து வணக்கம் சொன்னார்கள். வணக்கம் சொன்னவர்களை அவள் அடையாளம் கண்டு கொண்டாள். மன்னரே, இது சமீபத்தில் நடந்த விஷயம். ஒரே ஒரு புற்று கிராமத்திலிருந்து விலகி ஒரு கோயிலுக்கு அருகே இருந்திருக்கிறது. ஆனால் அதனால் அதிக தொந்தரவுகள் இல்லை. எப்போதேனும் புற்று தாண்டுகிற போது சிறிது சலசலப்பு கேட்கும். சிலர் அதை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் சமீப சமீபமாய் மிக சமீபமாய் அவைகள் பல்கி பெரு பல்கி பெருகிவிட்டன. பெரிய தாழம்பூ புதருக்கு நடுவே பூ பறிக்க போன போது மார் உயரத்திற்கு புற்று இருப்பதை பார்த்துவிட்டு திகைத்து போய் பெண்கள் வந்து சொல்ல, அந்த தாழம் புதரை அகற்ற முற்பட்ட போது நூற்றுக்கணக்கில் பாம்புகள் வெளிவந்தன. என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே வந்துவிட்டோம். அடுத்து கொள்வதும் தவறு, அடித்து கொள்வது கொள்வதும் தவறு என்று தோன்றுகிறது. ஏனெனில் இதுவரை அந்த பாம்புகள் ஊர் மனிதர் அல்லது விலங்குகள் என எதையும் தீண்டியதில்லை. அதே நேரம் ஒரு இனம் புரியாத கலவரத்தை அந்த பாம்புகள் ஊர் மக்கள் எல்லோருக்கும் கொடுத்துவிட்டன. உண்மையை சொல்வதென்றால் அருகே படுத்து கொண்டிருக்கிற மனைவி இரவில் புரண்டு படுத்து மார்பில் கை வைத்தால் ஐயோ பாம்பு என்று எழுந்திருக்க எழுந்திருக்கிற ஆண்கள் அதிகம். ஒரு முதியவன் சொல்ல இளைஞர்களும் கேட்டுக்கொண்டிருந்த அரண்மனை சேவர்களும் வாய்விட்டு சிரித்தார்கள். சோழ தேசத்தின் தலை சிறந்த சிற்பியான ராஜராஜ பெருந்தச்சரும் வாய்விட்டு சிரித்தார். ஆனால் மாமன்னர் ராஜராஜர் சிரிக்கவில்லை. ராஜராஜர் மௌனமாக இருப்பதைக் கண்டு உள்ளெழுந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு பஞ்சவன் மாதேவி மௌனமாக இருந்தாள். என்ன உதவி வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ராஜராஜர் மக்களை பார்த்து கேட்டார். தெரியவில்லை மன்னரே. பாம்புகளை அழிப்பதா, அப்புறப்படுத்துவதா, அல்லது அப்படியே இருக்கட்டும் என்று வாழ்வதா என்பது எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் ஏதாவது செய்தாக வேண்டும். எத்தனை வீடுகள் இருக்கின்றன? முன்னூறு வீடுகள் இருக்கின்றன. அடே அப்பா, நான் சென்ற வருடம் வந்தபோது அத்தனை வீடு வீடுகள் பார்த்ததாய் நினைவில்லையே.
அம்மா, சமீபத்தில் எதிர்பக்கம் ஆறு திரும்பி வெள்ளம் வந்திட அந்த பக்கம் உள்ளவர்கள் எல்லோரும் இந்த பக்கம் வந்து வீடு வீடுகள் அமைத்து கொண்டனர். இரண்டு கிராமங்கள் ஒன்று சேர்ந்து ஒரே கிராமமாக வெகு சமீபத்தில் மாறியிருக்கிறது. இந்த மாறுதலினால் இந்த இந்த விளைவு ஏற்பட்டிருக்குமா? நாங்கள் அவ்விதமே அவ்விதமாகவும் நினைத்தோம். மக்கள் குடிபெயர்ந்தது போல ஆறு தாண்டி பாம்புகளும் குடிபெயர்ந்து விட்டதோ என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. மக்கள் குடிபெயர்ந்தது போ குடிபெயர்ந் பெயர்ந்த போது அந்த ஊர் கோவிலிலிருந்து தேவதையும் கொண்டு வந்து ஊரின் மறு எல்லையில் வைத்தார்கள். ஒரு எல்லையில் எங்கள் கோயில் இருக்க, மறு எல்லையில் அவர்கள் கோயில் இருக்க, அவர்கள் கோவில் வந்ததிலிருந்து இந்த மாறுதல் ஏற்பட்டிருக்குமோ என்ற சந்தேகம் இருக்கிறது. ஆனால் உறுதியாக சொல்வதற்கில்லை. நண்பரே, இப்போது காரணம் முக்கியமில்லை. மாமன்னர் ராஜராஜர் கவலையாக அந்த மக்களை பார்த்து சொன்னார். என்ன செய்வது என்பதுதான் முக்கியம். பாம்புகளை அப்புறப்படுத்துவதா அல்லது ஊர் மக்களை வேறிடத்திற்கு மாற்றுவதா என்பதுதான் கேள்வி. ராஜராஜர் சொல்ல ஊர் மக்கள் திகைத்து போனார்கள். அவசரம் அவசரமாக கைகளை உயர்த்தி மன்னரிடம் பேச முற்பட்டார்கள். பல ஆண்டு காலங்களாக நாங்கள் வாழ்ந்து வரும் இடம் அது. வண்டல் மண் மிக மிக்க பிரதேசம் அது. எங்கள் முன்னோர்கள் அங்கு வாழ்ந்து மறைந்ததற்கு அடையாளமாக பல நடுக்கற்கள் இருக்கின்றன. அந்த நடுக்கற்களை நாங்கள் இன்றளவும் பூ இன்றளவும் பூஜை செய்து வருகிறோம். எங்கள் மண் மிக செழுமையாக இருக்கிறது. எது போட்டாலும் நன்கு விளைகிறது. எனவே எங்களை அப்புறப்படுத்துவது என்ற விஷயத்தில் மாமன்னர் நன்கு யோசிக்க வேண்டும். முதியவன் ஒருவன் கை கட்டி பேசினான். பாம்புகள் அப்புறப்படுத்துவது எங்கனம் என்று உங்களுக்கு ஏதேனும் தெரியுமா? மாமன்னருக்கு பதிலாக பஞ்சவன் மாதேவி முன் வந்து பேசினார். இல்லை, தெரியாது. என்ன செய்வதென்று தெரியாமல்தான் நாங்கள் உங்களிடம் வந்திருக்கின்றோம். அந்த கிழவன் மறுபடியும் பேச அந்த இடத்தில் ஒரு மௌனம் கவ் கவிழ்ந்து கொண்டது. ராஜராஜ பெருந்தச்சர் தொண்டையை செருமிக்கொண்டு பேசத் துவங்கினார். பாம்புகளை அப்புறப்படுத்துவதென்பது இயலாத காரியம். வேண்டுமென்றால் தீயிட்டு அழித்து விடலாம். ஆயிரக்கணக்கான பாம்புகள் பல்வேறு இடங்களில் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து கொண்டு இருக்கும்.
ஒரு பருவம் தாண்டி அதிலிருந்து பாம்பு குட்டிகள் வெளிவரும். அந்த பாம்பு குட்டிகள் ஓரிரு வருடத்தில் நல்ல நீளம் வளர்ந்து மறுபடியும் முட்டையிடும். இவைகளை மகுடி ஊதி அழைத்தோ வேறு வைத்து பிடித்தோ விரட்ட இயலாது. நீங்கள் சொல்வதை பார்த்தால் இரண்டு மூன்று மூன்று வருடங்களாகவே பாம்புகள் அங்கு குடியே குடிபெயர்ந்து இப்பொழுது வெளியே உலாவத் துவங்கிவிட்டன. புற்றுகள் இடநெருக்கடியினால் உணவுக்காகவும் அவை உங்களை நோக்கி வர துவங்கி இருக்கலாம். அந்த பாம்புகளை நகர்த்துவதென்பது எளிதானதல்ல என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்ன பெருந்தச்சரே, நிச்சயமாகவா அகற்ற முடியாதா? நிச்சயமாகவே அகற்ற முடியாதா? மாமன்னர் கவலையோடு கேட்டார். மன்னா, பாம்புகளுக்கு மிக பிடித்தமான உணவு எலி. எலிகள் அதிகம் வாழும் இடம் வயல். வயல்களை எல்லாம் சுத்தமாக அழித்து வெறும் கட்டந்தரையாக பலகாலம் வைத்திருந்தால் பாம்புகள் வேறு இடம் குடிபெயர்ப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்கள் தங்கள் நிலங்களை கட்டாந்தரையாக மூன்று வ வருடம் வைத்திருப்பார்களா? எதிரே உள்ள ஊர் மக்கள் பலமாக தலையசைத்தார்கள். முடியாது என்று சில பேர் உரத்து சொன்னார்கள். இது முடியாது என்று எனக்கு தெரியும். ஆனால் இதை காட்டிலும் சரியான வழி எனக்கு தென்படவில்லை. பாம்பு பிடாரர்கள் நாற்பது ஐம்பது பேரை திரட்ட முடியாதா? பாம்பு பிடாரர்கள் அதிகம் இருப்பது சேரதேசம். சேரதேசத்திலிருந்து அவர்களை இதற்காக வரவழைக்க வேண்டும். என்ன முயற்சி செய்தாலும் பத்திருபது பாம்புகள் தான் பாம் பாம்புகள் தங்கிவிடலாம். மீண்டும் அந்த பத்து இருபது பாம்புகள் ஒரே வருடத்தில் நூறு நூறு பாம்புகளுக்கு பாம்புகளாக மாறும். மறு மறு வருடத்தில் ஆயிரம் பாம்புகளாக வளரும். பிறகு மீண்டும் நீங்கள் பாம்பு பிடாரர்களை வரவழைக்க வேண்டியிருக்கும். எனவே இது நிரந்தரமான தீர்வாக இருக்காது, பெருந்தச்சர் உரத்து சொன்னார். மக்கள் முகத்தை மக்கள் முகத்தை தொங்க தொங்க போட்டு கொண்டார்கள். பிறகு என்னதான் வழி? மாமன்னர் கேட்க பெருந்தச்சர் நிலத்தை ஆழமாக பார்த்திரு பார்த்திருந்தார். கண்களை சுருக்கி தொலைதூரம் பார்த்தார். சட்டென்று மன்னரிடம் திரும்பி கை கூப்பி திரும்பி கை கூப்பினார். ஒரு முறை நான் போய் அந்த கிராமத்தை பார்த்துவிட்டு வருகிறேன். ஏன் அப்படி நிகழ்கிறது என்று எனக்கு ஏதாவது தோன்றுகிறதா என்று பார்க்கிறேன். இதை தவிரவும் ஒரு முக்கியமான எண்ணம் என் மனதில் ஓடுகிறது.
என்ன அது? மன்னர் கேட்க கூட்டத்தில் இருந்த பெருந்தச்சர் விலகி போய் நின்றார். அவர் தனியே பேச விரும்புகிறார் என்பதை அவர் விலகி நிற்பதிலிருந்து மன்னர் தெரிந்து கொண்டார். பஞ்சவன்மாதேவியும் வா என்று அழைத்து கொண்டு பெருந்தச்சரின் அருகே போய் நின்றார். என்ன என்று கேட்டார். பெருந்தச்சர் மன்னரின் காதோரம் குனிந்து கொண்டார். மக்களுக்கு முதுகு காட்டி நின்றார். இது ஒரு நல்ல வாய்ப்பு. எதற்கு? பாம்பு புற்று நமக்கு தேவைப்படும். எப்போது? ஏன் தேவை? கோவில் கட்டுவதற்கு மென்மையான மண் வேண்டும். புற்று மண் என்பது மிக உயர்ந்த பொடி பொடிசான ஒரு மண். சுண்ணாம்பு கலவையோடு இந்த மண் கலக்கப்பட மிக நெருக்கமாக அந்த கலவையை அமைத்து விடுவது உண்டு. மூன்றே மூன்று புத்து இருக்கிறது. ஒரு பக்க கோட்டை கதவை கட்ட முடியும். ஒரு சிறிய கோபுரம் கட்ட முடியும். அவ்வளவுதானே? அதற்காக இந்த மூன்று புற்றும் நமக்கு தேவைப்படும். இல்லை, அந்த புற்று மட்டும் இல்லை, அந்த ஊர் மொத்தமுமே மண் நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். அந்த மண்ணில் பாம்புகள் குடியேறுகின் குடியேறுகிறதென்றால் அந்த மண்ணில் ஒரு சூடு இருக்கிறது. அது பாம்புகளுக்கு இதமாக இருக்கிறது என்று பொருள். அந்த மண் இருக்கும் இடத்தில் எறும்புகள் அதிகம் இருக்கின்றன. சிறிய மண் துணுக்குகளை அந்த எறும்புகள் எடுத்து கொண்டு போய் புற்றுகளாக கட்ட பாம்புகள் எளிதில் அங்கு வந்து குடியேறுகின்றன. என் அபிப்பிராயத்தில் இந்த புற்றுகள் ஆழமாக இருக்கும். மூன்று புற்றுகளில் ஆயிரக்கணக்கான பாம்புகள் இருக்க முடியும். இன்னும் பல்வேறு இடத்தில் மறைமுகமாக புற்றுகள் புதர்களுக்கு நடுவே இருக்கக்கூடும். நாம் போய் ஆராய்ந்து அதை தெரி தெரி ஆராய்ந்தால் அது தெரிந்துவிடும். சரி, அப்படி தெரிந்து கொண்டு என்ன செய்வதாக உத்தேசம்? அந்த கிராமத்தை நாம் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். என்ன பேசுகிறீர்கள்? என்ன பேசுகிறீர் பெருந்தச்சரே? நமக்கு அந்த மண் மிக அவசியம் தேவை. இது பற்றி பிறகு சொல்கிறேன் மன்னா. ஆகவே அந்த மக்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும். பெருந்தச்சர் அழுத்தமாக பேசினார். சரி, அதை நீ இங்கே பேச வேண்டாம். பஞ்சவன் மாதேவி இடம் மறித்தார். தொலையிலிருந்த கிராமத்து மக்கள் மன்னரையும் பஞ்சவன் மாதேவியையும் பெருந்தச்சரையும் கவலையுடன் உற்று பார்த்து கொண்டு பதிலுக்கு காத்திருப்பது அவளுக்கு புரிந்தது. அவர்களுக்கு எந்த சந்தேகமும் ஏற்படக்கூடாது என்று அவள் விரும்பினாள். புற்றுமண் தேவை என்று வந்துவிட்டால் ஊர் வெளியேறத்தான் வேண்டும். ஆனால் அது மன்னரின் கட்டளையாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. அது மக்களின் வெறுப்பை சம்பாதிப்பதாக ஆகிவிடும். இப்போ இப்போது இருக்கின்ற நிலையில் எவர் வெறுப்பையும் ராஜராஜ தேவர் சம்பாதித்துவிடக்கூடாது. அவள் விரைவாக சிந்தித்து தெளிவான முடிவுக்கு வந்தாள். மன்னரையும் பெருந்தச்சரையும் சபைக்கு போக சொல்லிவிட்டு ஊர் எதிரே வந்து நின்றாள். இது ஒரு சிக்கலான விஷயம். பாம்புகளை கொல்வது ஒருபோதும் நல்லதல்ல. அது அரசாங்கத்திற்கு தீமை பயக்கும். அரசருக்கு அதனால் தீது உண்டாகும் என்று பெருந்தச்சர் சொல்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் பாம்புகளை கொல்லப் போகின்றோமா? பஞ்சவன் பஞ்சவன் மாதேவி கேட்க மக்கள் பதறினார்கள். இல்லை இல்லை என்று சொன்னார்கள். பாம்புகளை கொல்லப்போவது இல்லை. அவற்றை கையில் எடுத்து கொண்டு போய் வேறிடத்தில் விடுவதற்கு பாம்புகள் சம்மதிக்குமா? கடும் விஷம் தீண்டி பலர் மரணம் அடைய நேரிடும். இது சாத்தியமே இல்லை. மந்திரம் தந்திரங்கள் தெரிந்த பாம்புகளை பற்றி நன்கு விவரங்கள் அறிந்த ஒரு மனிதரை மாமன்னர் வரவழைக்கப் போகிறார். யாரம்மா? கரூர் தேவரா? ஒரு இளைஞன் துடிப்புடன் கேட்டான். பஞ்சவன் மாதேவி சட்டென்று விழித்து கொண்டாள். ஆமாம், கரூர் தேவர்தான் என்று சொன்னாள். திரும்பி அவளுக்கு வழிகாட்டிய அந்த இளைஞனை ப பிரியத்தோடு நன்றியோடு பிரியத்தோடும் நன்றியோடும் பார்த்தாள். உன் பேர் என்ன என்று கேட்டாள். பொன்னன் என்று அவன் பதில் சொன்னான். பொன்னா, உங்கள் ஊர் பெரியவர்களிடம் பேசி அவர்களை மெல்ல ஊருக்கு அழைத்து போ. மன்னர் அங்கு வருவதோ பெருந்தச்சர் அங்கு வருவதோ அல்லது கரூர் தேவரோடு நாங்கள் எல்லோரும் வருவதோ என் என்று ஏதோ ஒன்று விரைவில் நடக்கும். உங்கள் பிரச்சனையை நீங்கள் மன்னரிடம் சொல்லிவிட்டீர்கள். மன்னர் இது குறித்து பலரிடம் பேசி ஒரு முடிவுக்கு வருவார். எனவே எந்த கவலையுமின்றி நீங்கள் ஊருக்கு போகலாம். இன்னும் சில நாட்களில் இந்த பிரச்சனை முழுவதுமாக களையப்பட்டு விடும் என்று நான் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். பஞ்சவன் மாதேவி கை கூப்பினாள். முதியோர்களும் இளைஞர்களும் குழந்தைகளும் நெடுஞ் நெடுஞ்சான் கிடையாக பஞ்சவன் மாதேவியின் காலில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். மன்னர் அந்த கூட்டம் நமஸ்கரிப்பதை ஆவலுடன் பார்த்தார். என்ன சொன்னாள்? எப்படி சொன்னாள்? மக்கள் கூட்டம் இவ்வளவு வேகமாக கட்டுப்பட இவள் என்ன தந்திரம் வைத்திருக்கிறாள் என்று புன்சிரிப்போடு வியப்போடும் அவளை பார்த்து கொண்டிருக்க பெருந்தச்சர் மாமன்னருக்கு சற்று அருகே வந்து நின்றார். சட்டென்று என் மனதில் ஒரு எண்ணம் உதிக்கிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு அனுமதிக்க வேண்டும்.
என் எண்ணம் தவறாக இருந்தாலும் நீங்கள் மன்னிக்க வேண்டும். பிரச்சனை உங்களுடையது, என்னுடையது அல்ல. ஆயினும் இதில் லாபம் எனக்கு இருக்க இருக்கிறது என்பதால் உங்களிடம் காதோரமாக ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுகிறேன். சொல்லுங்கள் பெருந்தச்சரே. அவருக்கு வாட்டமாக காது கொடுத்து ராஜராஜ தேவர் சாய்ந்து கொண்டார். முப்பத்தி ஒம்போதாம் அத்தியாயம் முடிந்தது.